டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
ஐயால, எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது.
ஐயோ.
பகை இல்லாம போறீங்களா? ஓடா ஒரு யோக்கிய நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கான்.
அடியே அருந்ததி, உன் ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விடமாட்டேன்.
உயிரை எடுப்பேண்டி.
நடக்காதுடா. விடமாட்டேன்.
அம்மா, கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில அன்எம்ப்ளாய்ட்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
தமிழா?
ஆமா.
தமிழ்ல சொல்லணும்னா, well, how to say in Tamil? Exactly, I don't know how to
தமிழே வரலையே.
வேலை இல்லாதவன்னு சொல்லலாம்.
வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா? அப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னா?
வணக்கம்ப்பா. இந்த குடை பிடிக்கிற தம்பி இருக்குல்ல, நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய தம்பி. ஒரு லோன் விஷயமா கேரண்டி கைது கிடைச்சு. சரி. சரிச்சா கழுதிய போட்டு விட்டு போவோமே, அப்படியே வந்து துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்போ உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை.
டெபாசிட்டா போயிரும் போல இருக்குது. அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? எந்திரிச்சு போக வேண்டியதானே?
என் சொந்த ஊரு பொட்டியை உடைக்கிட்டோம். நீங்க எகிறீங்களா இல்லையான்னு பாத்துருவோம்.
உங்க ஊர்ல தான்டா நாங்க கல்லோட்ட குத்துனோம்.
Ready, 1 2 3.
போடா போடா புண்ணாக்கி. ஐயோ, என் பாட்டி எனக்கே பயமா இருக்கே.
இந்த இளநில தண்ணி வரலீங்க.
என்னது?
தண்ணி வரலீங்க.
பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி. ஒரு இளநியை எவ்வளவு நேரம்டா உறிஞ்சுவ? போடா போடா.
தண்ணி இல்லைன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே.
அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீ.
புருஷனை விட்டு பொண்டாட்டி 40 நாள் பிரிஞ்சு போறதா?
அவன் யோகக்காரன், அவனுக்கு அப்படியெல்லாம் நடக்குது. நான் பாவக்காரன், நீ தான் என் கூடவே இருக்கிறியே.